அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்று தைத்திருநாள் மறுநாள் மாட்டுப் பொங்கலை முன்னிட்டு மாடுகளை போற்றும் பொருட்டு மாட்டுப் பொங்கல் கவி. உழவனின் தோழனே, உழவனின் தோழனே, உழைப்பின் உறைவிடமே, எங்கள் உயிரின் வளமே, உழவன் செய்யும் உழவுக்கு உதவியாய் வருவாய் நீயே. உழவுக்களத்தில் உன் உழைப்பால் விளைச்சல் கூடும் தினம் தினம். பொங்கல் திருநாளில் புது பொங்கலிட்டு உன் உடலுக்கு நீராட்டி மாலை அணிவித்து மகிழ்வோம். பால் தரும் பசுவே, பால் போல உன் அன்பு. சேவல் கூவும் பொழுது செந்தீயில் பொங்கலிடுவோம். நன்றி கூறி வணங்குவோம் உனை. இயற்கையோடு இணைந்தோம் உழவனின் வாழ்வின் உறுதுணையே, உனக்கு நன்றி கடன் பட்டுள்ளோம் நாங்கள். உன் உழைப்பால் இன்று நாங்கள் உயர்கிறோம், வாழ்க்கையில் வளர்கிறோம். உன்னை போற்றி வணங்குகின்றோம். நன்றி, வணக்கம்.